நாடகத்துறையிலேருந்து வந்த ஆள் தான். ஸோ நாடகத்துறைங்கிறப்போ வந்து தாத்தா வந்து MR Radha நடிகர் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ MR Radha நடிகர் வந்து பாய்ஸ் கம்பெனின்னு சொல்லி ஒரு நாடக கம்பெனி, MR Radha boys கம்பெனின்னு சொல்லுவாங்க. அதில் தான் வந்து தாத்தா ஹார்மோனிஸ்டாக இருந்தார். ஸோ அது நாள் பட என்னாச்சு, டைட்டில் ஆர்டிஸ்ட் மாதிரி ஆகிட்டார். ஸோ இப்போ எப்படி நம்ம மியூசிக் டைரக்டர்ஸ் இருப்பாங்க, அப்போ அந்த காலத்தில் நாடகத்தில் பின்னாடி பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவர் தான் அரேஞ்சர் மாதிரியே ஃபுல்லாக பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தார். ஸோ அது தொடர்ந்து அவருக்கு அப்படியே வந்து நாடக காலங்கள்லாம் ஒழிஞ்சு சினிமா வருது. இப்போ அந்த சினிமா வர காலகட்டத்தில் MSV ஐயா கூட வந்து அவர் ஹார்மோனிஸ்டாக அந்த அப்போது தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மியூசிக் தெரிஞ்ச பர்சன்ஸை வச்சு ஒர்க் பண்ணுறது இருந்துச்சு.
ம்.
அப்போ தாத்தாவும் வந்து MSV sir குரூப்பில் சேர்ந்து அதை ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், கொலாபரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
கொலாபரேஷன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய நாடகங்கள் MR Radha sir கம்பெனியில் இருப்ப சொல்லியிருக்காரு. ஸோ ரத்த கண்ணீர், இந்த மாதிரி பராசக்தி சம்திங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க பண்ண ரியலாக பண்ண நாடகத்தை தான் வந்து ஃபிலிமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த தருணத்தில் அது ஒரு பெரிய அவருக்கு கிடைச்ச பொக்கிஷம், அது அப்படியே எனக்கு கிடைச்சிருக்கு.
ம்.